நண்பர்களுக்கு வணக்கம். Short Crust Pastry அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் அது என்னன்னு யோசிப்பீங்க. அது ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் டார்ட்லாம் பார்த்துருப்பீங்க, அதுலேயே சாக்லேட் டார்ட் இருக்கும், இல்லை பை சாப்பிட்ருப்பீங்க, கீஷ் சாப்பிட்ருப்பீங்க. இதெல்லாம் பண்ணுற டோக்கு பேர் தான் ஷார்ட் கிரஸ்ட் டோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயே சேவரி இருக்குது, ஸ்வீட் இருக்குது. இப்போது இதில் பண்ணால் அது வந்து இந்த சைஸில் இருக்கிறதுல பண்ணால் அது டார்ட்டுன்னு பேர். இதை விட சின்னதாக இருக்கிறதுல பண்ணால் டார்ட்லெட் அப்படின்னு சொல்லுவோம். இதே போட் ஷேப்பில் ஒன்று இருக்கும், அது பேர் பார்க்வெட் அப்படின்னு சொல்லுவோம். பெருசாக இருக்கிறதுல, இதோட பெருசாக இருக்கிறதுல பண்ணோம்னா பை அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஷார்ட் கிரஸ்ட் டோ யூஸ் பண்ணிட்டு நாம் செய்கிற ப்ராடக்ட்ஸுக்கு பேர் Short Crust Pastry அப்படின்னு சொல்லுவோம். இதிலே ஸ்வீட் சேவரி இருக்குது. சேவரின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கீஷ்லாம் பண்ணுவோம் இல்லையா, அதுதான் சேவரிஸில் வரும். அது இன்னொரு வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவில் அந்த Short Crust Pastry சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறதுக்கு தேவையான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நீங்கள் Short Crust Pastry எப்படி செய்கிறது அப்படின்றது மட்டும் இல்லாமல் அதை உபயோகப்படுத்தி mango tart எப்படி செய்யலாம் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். Short Crust Pastry ஸ்வீட்டில் பண்ணுறப்போ அதுக்குண்டான பேசிக் ரேஷியோ வந்து one is to two is to three. இதில் ஒன்று வந்து சர்க்கரை, ரெண்டாவது வந்து பட்டர், மூணாவது வந்து மைதா. நீங்கள் இந்த Short Crust Pastry செய்கிறதுக்கு நீங்கள் உபயோகப்படுத்த வேண்டிய சரியான ஃப்ளார் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா லோ குளூட்டன் ஃப்ளார் இல்லை கேக் ஃப்ளார் அப்படின்னு சொல்கிற ஃப்ளார். நான் சொன்ன one is to two is to three ரேஷியோலேயே நம்ம recipe க்கு போகலாம். இது ஃபஸ்ட்டு சுகரு, இதுதான் ஒன்று. இது வந்து பவுடர் சுகர் எடுத்திருக்கேன். பவுடர் சுகர் இருந்தால் தான் அது வந்து எல்லாம் கம்பைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு பங்கு நாற்பத்தஞ்சு கிராம் பவுடர் சுகர் இதில் எடுத்துக்கிறேன். Short Crust Pastry யில் ரெண்டு பங்கு பட்டர் உபயோகப்படுத்தணும். இதில் முக்கியமானது என்னென்னா பட்டர் வந்து கோல்டாக இருக்கணும். பட்டர் வந்து கோல்டாக இல்லை அப்படின்னா என்ன ஆகும், அதில் இருக்க தண்ணி வந்து செப்பரேட் ஆகும். நாம் அந்த டோ ரெடி பண்ணுறப்போ அந்த தண்ணி வந்து மைதால அதிகமாக மிக்ஸ் ஆகி க்ளூட்டன் டெவலப் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் பட்டர் எப்பயுமே கோல்டாக இருக்கணும். தொண்ணூறு கிராம் பட்டர் இதில் சேர்த்துடலாம். அடுத்து மூணு பங்கு மைதா, refined wheat flour, cake flour நான் சொன்ன மாதிரி அதை இப்போ இதில் சேர்த்துடலாம். ஸோ நூற்றி முப்பத்தஞ்சு கிராம், மூணு பங்குன்றப்போ நூற்றி முப்பத்தஞ்சு கிராம் இதில் சேர்த்துருவோம். நாம் இதில் அன்சால்டட் பட்டர் தான் யூஸ் பண்ணுறோம். அதனால் ஒரு பிஞ்சு சால்ட் இதில் சேர்த்துட்றேன். இப்போது இது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணோம். பார்த்தீங்கன்னா இப்படி விரலுக்கு நடுவில் வச்சுட்டு இந்த மாதிரி க்ரம்பிள் பண்ணோம். இந்த மெத்தடுக்கு பேர் ரப்பின் மெத்தட் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா ரப் பண்ணுறோம் இல்லையா விரலுக்கு நடுவில். இது ஏன் இந்த மாதிரி செய்கிறோம் அப்படின்னா, இப்போ எந்த லிக்விடுமே நம்ம இதில் ஆட் பண்ண மாட்டோம். ஒன்லி பட்டரில் மட்டும்தான் லிக்விட் இருக்கும். அதுவும் வந்து கோல்டாக இருக்கிறதுனால அந்த லிக்விட் செப்பரேட் ஆகாது. இது ரொம்ப ரூம் டெம்பரேச்சரில் இருக்க பட்டரை போட்டிங்கன்னா அதில் இருக்க வாட்டர் செப்பரேட் ஆகும், க்ளூட்டன் டெவலப் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. recipe யோட சக்ஸஸே வந்து நீங்கள் எவ்வளோ கம்மியாக க்ளூட்டன் டெவலப் பண்ணுறீங்க இல்லை அவாய்ட் பண்ணுறீங்க அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் ரப் பண்ணுறது இந்த மாதிரி க்ரம்பிள் ஆகணும். இந்த க்ரம்பிள் ஆகிற ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் ரப் பண்ணணும். ஓவராக பண்ண வேண்டாம். இந்த டோ வந்து சில்டாகவே இருக்க வேண்டியது முக்கியம்.
இதில் அஞ்சு மில்லி அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துடலாம். இதை பைண்டிங் பண்ணுறதுக்கு முட்டை சேர்க்கணும். நான் முதல்ல ஒரு கால் பங்கு அளவுக்கு மட்டும் முட்டை சேர்க்குறேன், கால் முட்டை. இப்போதான் நாம் இதில் லிக்விடே சேர்த்துருக்கோம். இதை வந்து ரொம்ப ஓவர் மிக்ஸ் பண்ணாமல் ஜென்டிலாக கம்பைன் பண்ணணும். இப்படி ஜென்டிலாக ஒரு டோவாக கம்பைன் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து ஃப்ரிட்ஜில் ரெஸ்ட் கொடுத்து இன்னும் சில் பண்ணணும். அதை வந்து ஷேப் பண்ணுறதுக்கு முன்னால் ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்போ மறக்காமல் கிளிங் ராப் பண்ணுங்கள், இல்லைன்னா டோ மேலே ட்ரை ஆயிரும். இப்போது ஒன் ஹவர் கழித்து இதை ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துகிட்டு நாம் டார்ட் ஷேப் செய்யலாம். ஒரு மணி நேரம் ஆனதுக்கப்புறம் டார்ட் செய்கிறதுக்கு முன்னால், ஷேப் பண்ணுறதுக்கு முன்னால் இந்த டார்ட் மோல்டை ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இதில் கொஞ்சம் ஃபேட் அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபேட் அப்ளை பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி மைதாவை வச்சுட்டு டஸ்ட் பண்ணிக்கோங்க மோல்டை. டார்ட் மோல்டு இந்த மாதிரி தான் ப்ரிப்பேர் பண்ணணும். இந்த ஷேப் பண்ணுறதை ஆக்சுவலாக ரெண்டு விதமாக செய்யலாம். நான் ரெண்டையும் உங்களுக்கு காட்டுறேன். என்கிட்ட ரவுண்டு கட்டர் இல்லை, அதனால் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட ரவுண்ட் கட்டர் இருந்ததுன்னா பெருசாக எடுத்துகிட்டு நிறைய ஷீட் பண்ணிவிட்டு அப்புறம் ரவுண்ட் ரவுண்டாக கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஷீட் பண்ணுறப்போ டோ வந்து மூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கணும். அதே மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்மூத்தாக இருக்கணும். இந்த மாதிரி இப்போது இதை எடுத்துட்டு இது மேலே வச்சுட்டு உள்ளே அப்படி புஷ் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. அதுக்கப்புறமா மேலே அந்த எக்ஸஸ் இருக்கு இல்லையா, அது மாதிரி ஒரு கத்தியோட பேக் சைடில் இந்த மாதிரி கட் பண்ணிடுறேன். பாருங்கள், நீட்டாக ஷேப் பண்ணியாச்சு. இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னா, கட் பண்ணுறதுக்கோ இல்லை ரோல் பண்ணுறதுக்கோ எதுவும் இல்லைன்னா இந்த மாதிரி டோ மட்டும் எடுத்துகிட்டு இப்படி உள்ளே போட்டுருவேன். லைட்டாக அப்படி மைதாவை மேலே டஸ்ட் பண்ணிவிட்டு ரெண்டு தம் வச்சுட்டு அப்படியே ப்ரெஸ் பண்ணிகிட்டே போவேன். எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால நான் வேகமாக பண்ணிடுவேன். உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் அதை முதல்ல ஷீட் பண்ணி பண்ணதே பண்ணிக்கோங்க. இப்போ எக்ஸஸ் இருக்கிறத நைஃப் வச்சு எடுத்துட்டோம்னா ஒரு சில பிளேஸில் இந்த மாதிரி எக்ஸஸ் இருக்குது, திரும்ப லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அவ்வளோதான். நாங்கள் ஹோட்டல்லாம் பண்ணுவோம், நிறைய பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இது மாதிரி டக் டக்குன்னு பண்ணிகிட்டே போயிடுவோம். நம்ம ஃப்ரூட் டார்ட் பண்ணுறதுனால நமக்கு இந்த ஷெல் மட்டும்தான் வேணும். இப்படியே பேக் பண்ணோம்னா நடுவில் ப்ளஸ் சைட்லலாம் அங்கங்கே பொத்துக்கிட்டு வரும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக சும்மா அலுமினியம் ஃபைல் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். யூஸ்வலாக ராஜ்மா டால் இருந்ததுன்னா அது உள்ளே ஃபில் பண்ணிக்குவோம். நூற்றி எழுபது டிகிரியில் இதை பேக் பண்ணிடலாம். மூணு டார்ட் ஷெல்லுமே பேக் பண்ணியாச்சு. இப்போ அது கூலும் பண்ணியாச்சு. இப்போ இதை வெளியில் எடுத்தோம்னா அழகாக ஈஸியாக வந்துடும். பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்ல அருமையான ஷெல் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஷெல்லை யூஸ் பண்ணி mangotart எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸ்மெல் பண்ணால் பட்டர் ஃப்ளேவரில் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, நல்லா க்ரம்பிளியாகவும் இருக்கும் சாப்பிட்டோம்னா.
நாம் இப்போது mangotart செய்ய போகிறோம். பட் எந்த ஃப்ரூட் டாட்டாக இருந்தாலும் சில விஷயங்கள் உள்ளே ஃபில் பண்ணலாம். ஒன்று விப் க்ரீம் ஃபில் பண்ணலாம், இல்லை விப் க்ரீமில் ஒயிட் சாக்லேட் ட்ரிஃபுல் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ஃபில் பண்ணலாம். இல்லைன்னா pastry க்ரீம் சொல்லுவாங்க, அது எக்கு உள்ளது, அது கூட ஃபில் பண்ணலாம். வெஜிடேரியன்ஸ் அப்படின்னா கஸ்டர்ட் சாஸ் கூட ஃபில் பண்ணலாம். நாம் இந்த வீடியோவில் கஸ்டர்ட் சாஸ் ஃபில் பண்ண போகிறோம். கஸ்டர்ட் சாஸ் செய்கிறதுக்கு இரநூறு மில்லி பால் எடுத்துக்கிறேன். அது கூட ஐம்பது கிராம் சுகர் சேர்த்துக்கிறேன். பதினாலு கிராம் கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துறேன். இதை ஸ்லோ ஹீட்டில் திக்காகிற வரைக்கும் சூட் பண்ணிகிட்டே இருக்கணும். யூஸ்வலாக நாம் டார்ட் பண்ணி வச்சதுக்கப்புறம் இருக்கிற மெயின் ப்ராப்ளம் என்னென்னா, கொஞ்ச நேரத்தில் சாகி ஆயிரும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன செய்ய போகிறோம்னா, இந்த மாதிரி டார்ட் ஷெல் எடுத்துகிட்டு உள்ளே சாக்லேட் அப்ளை பண்ணிடுங்க. ஒயிட் சாக்லேட் இருந்ததுன்னா ஒயிட் சாக்லேட் கூட நீங்கள் மெல்ட் பண்ணிவிட்டு உள்ளே அப்ளை பண்ணிக்கலாம். அதுனா இது mango tart தான் இல்லையா, என்கிட்ட டார்க் சாக்லேட் இருக்குது, நான் பண்ணுறேன். இப்போ இந்த சாக்லேட் கோட்டிங் கொடுக்கறதுனால இந்த செட் ஆயிரும். செட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே போடுற ஃபில்லிங்கில் இருக்கிற வெட்னஸ் வந்து அந்த டார்ட் ஷெல்லுக்கு போகாமல் இது பார்த்துக்கும். அப்போ ஷெல்லு வந்து சாஃப்ட் ஆகாமல் இருக்கும். இது ஒரு சின்ன சீக்ரெட். கஸ்டர்ட் சாஸு திக்கான உடனே எடுத்துருங்க ஃப்ளேம்ல இருந்து. இமிடியேட்டாக இதில் போட்டிங்கன்னா டார்ட் ஷெல்லு வந்து சாஃப்ட் ஆயிரும். கொஞ்சம் கூல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் இதை ஃபில் பண்ணணும். நீங்கள் இதை கூல் பண்ணுறப்பே அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க, இல்லைன்னா அந்த திரள் திரளாக வரும். அப்போ தான் கூல் பண்ணதுக்கப்புறம் ஊற்றுறப்போ ஸ்மூத்தாக இருக்கும். இதில் ஒரு முக்கால்வாசி வர அளவுக்கு இதை ஃபில் பண்ணிக்கோங்க. இதை இப்படியே கூட நீங்கள் கஸ்டர்ட் டாட்டுன்னு சர்வ் பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் ஃபில் பண்ணிட்டு இப்போது இதுக்கு ஒரு கால் மணி நேரம் விட்டிங்கன்னா செட் ஆயிரும். அதுக்கப்புறம் மேங்கோ மேலே வைக்கலாம். கஸ்டர்ட் சாஸ் செட் ஆனதுக்கப்புறம் இந்த க்யூப்ஸாக கட் பண்ண மேங்கோ இது மேலே அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். நீங்கள் வேறு மாதிரி டிசைனில் அரேஞ்ச் பண்ணணுன்னாலும் பண்ணலாம். இதே நீங்கள் கவுண்டரில் வைக்க போகிறீங்க அப்படின்னா நியூட்ரல் ஜெல்லுன்னு கிடைக்கும். அதில் மேங்கோவை கொஞ்சம் ரோல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் கூட ஃபில்லிங் ஃபில் பண்ணலாம். இப்போ நாம் mangotart ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த வீடியோவிலேருந்து ஷார்ட் கிரஸ்ட் பேஸ்ட்ரினா என்ன, அதை எப்படி செய்கிறது, அதை யூஸ் பண்ணி எப்படி ஃப்ரூட் டார்ட் பண்ணுறது அப்படின்றத நீங்கள் லேர்ன் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் ஷெஃப் பதி.